அம்மா, சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சா?
போயிட்டு வந்தாச்சுங்கண்ணே.
சரிம்மா, இன்றைக்கி என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்துடலாம்.
பார்க்கலாமா?
ம்.
தக்காளி வந்து 1.5 கிலோ 50 ரூபா.
ம். நாட்டு தக்காளியா?
கொட்டிருட்டா கீழே? நாட்டு தக்காளியெல்லாம் கலந்தாங்கன்னு இருக்குது. ஒரே தக்காளியெல்லாம் வாங்க முடியல. இது வந்து இந்த பச்சை பட்டாணி. இது ஒரு நம்ம அதை அதான் அந்த எல்லாம் சாயெல்லாம் கலந்து வரப்பட்டாணி வந்து ஊற வச்சு தயார் பண்ணுறாங்க.
பச்சை பட்டாணியா? ம். ஓ, அந்த பேக்கெட்டில் இருக்குது அதுவா?
அது இது வந்து அப்படியே உரித்து பிரியாணிக்கெலாம் போடலாம்.
ம். ம்.
வெஜிடபிள் பிரியாணி, குருமா இதுக்கெலாம் போடலாம்.
பரவாயில்லையே, Super super. எவ்வளோ?
இந்த வாரம் அது கிடச்சிது. இது 20 ரூபா கண்ணு. கூறு தான் அதுவுமே.
ம். இஞ்சி வாங்கியிருப்ப போல இருக்கு.
இஞ்சி 20 ரூபா. இது இஞ்சி 20 ரூபா. இந்த தேங்காய் வந்து
ம்.
60.
இஞ்சி
5 தேங்காய் 60.
ம்.
இது ஒரு சோளக்கருது,
ம்.
நாட்டு சோளக்கருது.
ம்.
இது வந்து ஒரு கருது 10 ரூபா.
சரி சரி.
பீட்ரூட் 20 ரூபா.
கால் கிலோவா?
இல்லை, கூறு தான் இதெல்லாம்.
ம்.
எல்லாமே கூறு. கேரட்டும் 20 ரூபா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ம்.
ஒரு பாட்டி இருந்தது வயசானது. கண்ணு வா கண்ணு வா கண்ணு வாங்கிக்க கண்ணுன்னுச்சு.
ம்.
சரி அதுக்கிட்டே வாங்கிக்கலாம் பாவம், ஒரு உதவி.
ஒரு உதவி.
20 ரூபா இந்த பீன்ஸு.
பீன்ஸ். இது நாட்டு பீன்ஸா என்ன இந்த மாதிரி இருக்கு?
இது என்ன பட்டர் பீன்ஸா அது மாதிரி. இது நல்லாயிருக்கும்.
ம். சரி சரி.
அந்த பீன்ஸை விட இது நல்லாயிருக்கும்.
ம்.
பாலாக்கீரை வந்து 3 கட்டு 20 ரூபா.
ம். 3 கட்டு 20 ரூபாவா?
ம்.
இந்த வெயில் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கு.
ஆமாம். இது வந்து நாட்டு கொத்தமல்லி 10 ரூபா கட்டு.
ம். பரவாயில்ல.
சின்ன சின்ன கட்டாக விற்கிறாங்க. இது வந்து வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போன வாரம் 50 ரூபா, 60 ரூபா.
ம். ம்.
இந்த வாரம் வந்து 50 தான்
ம்.
சின்ன வெங்காயம்.
பெரிய வெங்காயம்?
பெரிய வெங்காயம் 1.5 கிலோ 50 ரூபா.
ம்.
இந்த கத்திரிக்காய் 20 ரூபா. கால் கிலோவாக வாங்கினேன். கால் கிலோ வாங்கிக்கலாம்.
ம்.
கூறு கட்டி வச்சுருந்தாங்களா, அது வந்து சொத்தையெல்லாம் இருக்கும் அதில்.
ம். ம்.
அதனால் இப்படி வாங்கலான்னு வாங்கினேன். அப்படியே கரெக்டாக கச்சிதமாக கொடுத்துருக்கு அந்த அம்மா.
சூப்பர்மா.
ஒரு கத்திரிக்காய் கூட சரி போ, இது போதும்.
இது வந்து பெரிய வெங்காயம் 1.5 கிலோ 50, சின்ன வெங்காயம் 1 கிலோ 50.
ம்.
போன வாரத்தை விட சின்ன வெங்காயம் 10 ரூபா குறைஞ்சிருக்கு விலை.
ம்.
எலுமிச்சம்பழம் 5 பழம் 10 ரூபா.
5 பழம் 10 ரூபா.
ம்.
பரவாயில்ல, பெரிய பழமாக தான் இருக்குது.
போதும், போன வாரம் வாங்கினதே இருக்குதா, அதனால் வாங்கலை.
ம்.
இவ்வளோ தான் காய் வாங்கினேன்.
ம். அந்த பெருசாக இருக்குது ஒரு சோளக்கருது எடுமா பார்க்கலாம்.
ஓ,
அது எனக்கு அப்படியே கொடுத்துரு. ஓகே. சரிம்மா, இதெல்லாம் எவ்வளோமாச்சு மொத்தமாக?
மொத்தமாக எல்லாம் சேர்த்துக்கண்ணே.
ம்.
எவ்வளோ? 200, 330 ரூபா ஆச்சு.
330 ரூபா ஆச்சா?
330 ரூபா.
சரிம்மா, சூப்பர்மா. நிறையா தான் வந்திருக்கு காய்கறி வாங்கியிருக்கோம்.
ம். இந்த வார சந்தை நிலவரம்லாம் இப்படி தான் இருக்குது. உங்கள் ஊர் சந்தையில் எல்லாம் என்ன ரேட்டில் விற்கிது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க. இது வந்து உங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க.
ம்.
உங்களுக்காக கஷ்டப்பட்டு சந்தைக்கு போய் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ போடுறோம். அதனால் தப்பாலாம் நினைக்க வேணாம், நீங்கள் ரேட்டு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கண்ணுங்களா.